Neyveli NLC அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க தேர்தல் திருவிழா விடிய விடிய வெடிவெடித்தும் இனிப்புகள் வழங்கி வெற்றியை கொண்டாடிய அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க வேட்பாளர்கள். அதிமுக கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்தின் முதலமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் உத்தரவின் பெயரில் கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க தேர்தல் நடைபெற்றது. தேர்தல் ஆணையாளரும் அதிமுக முன்னாள் அமைச்சருமான செம்மலை, மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர் கமலக்கண்ணன், கடலூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான சொரத்தூர் ராஜேந்திரன், கடலூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழி தேவன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இத்தேர்தலில் 9 இடங்களில் வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு நேற்று காலை 6 மணி அளவில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தலைவர், செயலாளர், பொருளாளர், அலுவலக செயலாளர்கள் உட்பட 43 பதவிகளுக்கான தேர்தல் நடைபெற்ற நிலையில் அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். இந்நிலையில் நேற்று மாலை 4 மணி அளவில் வாக்குப்பதிவு நிறைவுற்று 5 மணி அளவில் NLC அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்க அலுவலகத்தில் அமைந்துள்ள அம்மா அறையில் வாக்கு எண்ணும் பணி நடைபெற்றது. ஒவ்வொரு வாக்குப்பதிவும் முடிவடையும் போது வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் ஆரவாரத்துடன் வெடி வெடித்தும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இதனால் நெய்வேலி நகரில் விடிய விடிய தேர்தல் திருவிழா களை கட்டியது. மேலும் NLC அண்ணா தொழிலாளர் ஊழியர் சங்கத்தின் தலைவராக பாரதிதாசனும், செயலாளராக வெற்றிவேலும், பொருளாளராக அமுல்ராஜ், அலுவலக செயலாளராக ஜாகிர் ஹுசேன் உட்பட வெற்றி பெற்ற துணைத் தலைவர்கள், பகுதி செயலாளர்கள் பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கழக பொதுச் செயலாளர் அறிவிப்பார்கள் என்று வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் சிவசுப்பிரமணியன், அனைத்து உலக MGR மன்ற துணை செயலாளர் முருகமணி உட்பட அண்ணா NLC தொழிற்சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து துறை நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
ஆ ஓகேண்ணா. ஆ okay okay okay.
வெளிச்சமா இருக்கா? மாம்சம் உள்ள வா.
ஆ.
அடுத்த அடுத்த அடுத்த.
தோட்டம் 2.
உங்களுடைய அத்தனை பேரோட ஒத்துழைப்பு தான் இன்னைக்கு இந்த வெற்றி. ஹலோ, ஒரு பெரிய ஒரு சேலஞ்சுக்கு அப்புறம் நம்ம எல்லாரோட கிரேஸ், ரொம்ப thanks. ஆனாலும் வந்து இது சரியாக கொண்டாட முடியாது. என் கூட.